இவர் அந்த பொண்ணுக்கு வந்து நெத்தியில முத்தம் கொடுத்திருக்காரு, இடத்துல வந்து பதில் முத்தம் கொடுத்திருக்காரு. இந்த முத்தம் கொடுக்கறதுக்கு சடனா திரும்புவோம்ல, எல்லாருமே இருக்காங்க, அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் இருக்காங்க, இவங்க எல்லாருமே இருக்காங்க. இந்த பொண்ணை ஒரு சடனா திரும்பி இருக்காங்க. இப்படி ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்துல போயிட்டாங்க, இப்படி பக்கத்து பக்கத்துல. அது ஒரு பிரேம்ல விழுந்திருக்கு. இது அந்த ஆப்போசிட் தரப்பு என்ன பண்ணிட்டானுங்கன்னா, இவருடைய ஒய்ஃப் உட்பட எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு அந்த போட்டோவை போட்டோஷாப் பண்ணி, அது எப்படி போட்டோஷாப்னு வந்து இப்ப நான் லாஸ்டா சொல்றேன். அந்த போட்டோவை போட்டோஷாப் பண்ணி ஒரு 700ல இருந்து ஒரு 800 கான்டாக்டுக்கு வந்து அதை எப்படி அனுப்புறாங்கன்னா, ஒன் டைம் மட்டும் பாக்குற மாதிரி அனுப்புறாங்க.
JOHN JEBARAJ விவகாரத்திலே JOHN JEBARAJ மிக நல்லவன். உண்மையிலே JOHN JEBARAJ எந்த குற்றமும் செய்யவில்லை. அவருடைய மனைவி சதி செய்ததினால்தான் JOHN JEBARAJ தற்போது சிறையில் இருக்கிறார் என்கிறது போல சில யூடியூப்களிலே பேசினார்கள். அதில் முக்கியமான நபர் இந்த சத்திய பிரபு என்கின்ற பொய்யன். இவன் பணத்தை பெற்றுக்கொண்டு இந்த ஜோசுவா எடிசன் என்கின்ற இந்த நபர் சொல்லிக் கொடுத்ததை அப்படியே பேசினான். இவன் பேசினதை முதலாவது வெளியிட்டது MGR TV என்கின்ற ஒரு சேனல். இந்த MGR TV என்கிறது அதிமுகவை சேர்ந்த KC Palaniswami என்கிறவருடைய சேனல். அதில் பேட்டி எடுத்த நபர் மார்ஷல் என்கின்ற ஒரு பையன். சத்யபிரபு இந்த சேனல்லே வந்து பேசினது அத்தனையும் பொய், அது எந்தவித அடிப்படை ஆதாரமும் அற்றது என்று சொல்லி ஒரு கட்டத்திலே இந்த பையன் இன்டர்வியூ எடுத்த பையனுக்கு தெரிய வருகிறது. அதன் பின்பதாக இந்த பையன் சம்பந்தப்பட்ட நபர்களிடத்திலே நேரடியாக விசாரிக்கிறான். விசாரித்த பின்பதாக அந்த சத்யபிரபு சொன்னது அத்தனையும் பொய் என்கிறது இந்த பையனுக்கு ஊர்ஜிதப்படுகிறது. அது நிமித்தமாக அந்த சத்யபிரபுவிடத்திலே சொல்லிக்கொண்டே அந்த இரண்டு வீடியோவையும் சத்யபிரபு பேசின அந்த பொய்கள் அடங்கிய JOHN JEBARAJ மிக நல்லவன், ஜான் ஜெபராஜுடைய மனைவி மிக மிக மோசமானவர்கள் என்று சொல்லி அந்த சத்யபிரபு பேசிய திறனால அந்த இரண்டு வீடியோக்களையும் இந்த நபர் தன்னுடைய சேனலிலிருந்து நீக்கிவிட்டார். இதை பார்த்த இந்த ஜோசா எடிசன் என்கின்ற நபர், அதாவது சத்யபிரபுவை ஏற்பாடு செய்த நபர் இருக்கிறார் அல்லவா, இந்த நபர் வேறு யாரும் அல்ல, இது இந்த ஜான் ஜெபராஜுடைய கள்ளக்காதலி இருக்கிறாள் அல்லவா, அந்த கள்ளக்காதலியுடைய அம்மாவுடைய தம்பி என்று அழைக்கப்படுகிறவர். அவர்கள் இருவரும் தோஸ்து.
அந்த ஒரு பொண்ணு கூட தொடர்புல இருக்காருன்னு சொல்றாங்கல்ல, அந்த பொண்ணுடைய ரிலேஷன்ட்டே நான் பேசினேன்,
அப்போ இவர் இப்பொழுது இந்த இன்டர்வியூ எடுத்த பையனை மிரட்டுகிறார். நீ எடுத்த பேட்டியை எப்படி டெலிட் பண்ணலாம் என்று சொல்லி மிரட்டுகிறார். ஏண்டா, இப்போ ஒரு சேனலை நடத்துகிறார், நிர்வகிக்கிறார், அதிலே அவர் எடுத்த இன்டர்வியூல பேசின நபர் பொய் என்று தெரிய வருகிறது. அந்த பொய் என்று தெரிய வரும்போது அவருக்கு அந்த வீடியோவை அழிப்பதற்கு அவருக்கு உரிமை இல்லையா? இப்போ நீ எப்படி அழிக்கலாம் என்று சொல்லி அந்த பையனை மிரட்டி ஃபேஸ்புக்கிலே பதிவு போடுகிறார். பதிவு போட்டுவிட்டு, உன்னுடைய ஓனர் சொன்னா நீ கேட்டுதானே ஆகணும், நான் உன் ஓனர்கிட்டே நான் பேசுகிறேன், ஓனர்னு KC Palaniswami என்கிறவரிடத்துல நான் பேசுகிறேன், அப்போ நீ கேட்டு போட்டுதானே ஆகணும் என்று சொல்லி பகிரங்கமாக ஃபேஸ்புக் தளத்திலே மிரட்டுகிறார் என்று சொன்னால் இந்த நபர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஓ, யார் அரசியல் செல்வாக்கை பயன்படுத்துவது? இந்த ஜான் ஜெபராஜுடைய கள்ளக்காதலி குடும்பம் அரசியல் செல்வாக்கை பயன்படுத்துகிறார்கள். இந்த ஜோசுவா எடிசன் என்கின்றவர் விடுதலை சிறுத்தை கட்சியைச் சேர்ந்தவர். முன்பு நாம் தமிழர் என்கின்ற சீமானுடைய கட்சியில் இருந்தார். அதன் பின்பு இப்போ ஒரு விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கிறார். இப்போ தன்னுடைய அந்த விடுதலை சிறுத்தை கட்சியை தவறாக பயன்படுத்தி திருமாவளவனுக்கு அவப்பெயர் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். அதைத் தொடர்ந்து இப்பொழுது அதிமுகவை சேர்ந்த KC Palaniswami அவரை இழுத்து கொண்டு வந்து அவருக்கு கீழாக வேலை பார்க்கிற அந்த பையனை மிரட்டுகிறார். அதில் இப்படித்தான் ஜான் ஜெபராஜுடைய கள்ளக்காதலி குடும்பம் ஜான் ஜெபராஜை நல்லவனாக காட்டுவதற்கு பல்வேறு உபாய தந்திரங்களை கடைபிடிக்கிறார்கள். அதன் பிறகு இந்த ஜான் ஜெபராஜுடைய ரசிக கூட்டம், சோம்பி கூட்டம் இருக்கிறது அல்லவா, அவர்கள் சினிமா நடிகர்களுடைய ரசிகர்களை விட கேவலமானவர்கள். அவர்களுக்கு கிறிஸ்தவம் என்றாலே என்னவென்று தெரியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு சோம்பி கூட்டத்தை தான் இந்த ஜான் ஜெபராஜ் உருவாக்கி வைத்திருக்கிறார். இந்த வழக்கு நடந்தது, ஜான் ஜெபராஜ் கைது செய்யப்பட்டார், பத்திரிகைகள் எல்லாம் செய்திகள் வருகிறது. இப்போ இப்படிப்பட்ட செய்திகள் வரும்போது செக்குலரான தனிப்பட்ட விதத்தில் சேனல் நடத்துகிறவர்கள் எல்லாம் இதை பற்றி பேசுவார்கள் அல்லவா. அப்படி ஒரு வக்கீல், ஒரு வழக்கறிஞர், ஒரு பெண் இதை போன்ற செய்திகளை எல்லாம் எடுத்து பேசுகிறவர். வழக்கு சம்பந்தமான செய்திகள் வரும்போது அதை எடுத்து பேசுவார். அந்த அடிப்படையிலே ஜான் ஜெபராஜ் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது, அந்த செய்தியும் எடுத்து பேசினார். அதற்கு கீழாக இந்த சோம்பி கூட்டம், ஜான் ஜெபராஜுடைய ரசிக கூட்டம் போய் அந்த பெண்ணை கேவலமாக திட்டி சாபம் கொடுத்து கமெண்ட் பதிவிட்டிருக்கிறார். இதை குறித்து அந்த பெண் வேதனை தெரிவிக்கிறார்.
ஜான் ஜெபராஜ பத்தி இப்படி தப்பு தப்பா ஃபேக் நியூஸ் எல்லாம் பரப்புறியே, நீ எல்லாம் ஒரு பொம்பளை தானா? ஏய், நீ எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசக்கூடாது, நீ பெரிய ஒழுக்கு, தப்பான வார்த்தை இருக்கு மாதிரி பேசுற. ஃபர்ஸ்ட் நீ உன் புருஷனுக்கு ஒழுக்கமா இருக்கியா? எல்லாம் பார்த்த மாதிரி பேசுறிய, எவ்வளவு அமௌண்ட் வாங்குன? கண்டிப்பா உன்னை ஆண்டவர் தண்டிப்பாரு, உனக்கெல்லாம் ரொம்ப கொடுமையான சாவு வரும். இந்த மாதிரி இல்லைங்க, ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் எனக்கு. நான் இன்னும் படிச்சுட்டே போனேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 500 கமெண்ட்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. இந்த விஷயத்துல மக்களுக்கு தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறேன். ஜான் ஜெபராஜ் அப்படின்ற நபர் யாருன்னே எனக்கு தெரியாதுங்க. இது வரைக்கும் அவரோட வீடியோஸ் கூட பெரிய அளவுல பார்த்தது இல்ல. அப்படி இருக்கும் பொழுது வந்த நியூஸ, அந்த நியூஸ்ல என்ன இருக்கு, அதுக்கு லீகலா என்ன பண்ணலாம் அப்படின்றத பத்தி மட்டும்தான் நான் பேசியிருக்கேன்.
ஜான் ஜெபராஜ் ஒரு கிறிஸ்தவன் கிடையாது. அவனால் உருவாக்கப்பட்ட சோம்பி கூட்டம் இருக்கிறது அல்லவா, அவர்களும் ரசிகர்கள் கிடையாது, அவர்களும் கிறிஸ்தவர்கள் கிடையாது. காரணம், ஜான் ஜெபராஜ் தனக்கென்று ரசிகர்களைத்தான் உருவாக்கி வைத்திருக்கிறான். அடுத்ததாக இந்த சாம் யேசுதாஸ் என்கின்ற ஒரு போலி பிஷப், தனக்குத்தானே பிஷப் என்று சொல்லி போட்டுக் கொள்ளுகிற ஒருத்தன். இவன் பணம் பெறுவதற்காக கிறிஸ்தவத்தில் ஏதாவது பிரச்சனை வந்தால் நான் அங்கே வந்து நான் பஞ்சாயத்து செய்கிறேன், நான் உங்களுக்காக பேசுகிறேன் என்று சொல்லி அவர்களிடத்திலே பணம் கறப்பான். இவன் நான் ஜான் ஜெபராஜுக்காக பேசுகிறேன் என்று சொல்லி ஆலோசனை கூட்டம் எல்லாம் நடத்துகிறான். இவனுடைய முக்கிய நோக்கம் பணம். இவனுக்கும் கடவுளுக்கும் சம்பந்தம் கிடையாது. இவன் பாஸ்டரும் இல்லை, ஆனால் தனக்கு தானே பிஷப் என்று சொல்லி போட்டுக்கொள்வான் சாம் யேசுதாஸ். இப்ப இவன் என்ன சொல்லுகிறான், யூடியூப்காரர்களை எல்லாம் நான் அழித்து ஒழிப்பேன். அதாவது ஜான் ஜெபராஜ் விஷயத்திலே ஜான் ஜெபராஜ் செய்தது தவறு, அவர்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும், அவருடைய மனைவி பாவம், குழந்தைகள் பாவம், அவர்களோடு ஜான் ஜெபராஜ் இணைய வேண்டும், அந்த கள்ளக்காதலியை விட்டுவிட வேண்டும் என்று சொல்லி அக்கறை நிமித்தம் பாதிக்கப்பட்டவர்களுக்காக பேசுகிறவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா யூடியூப் சேனல்ல. இப்போ அவர்களெல்லாம் மிக ஆபத்தானவர்கள், அவர்களை உங்கள் சபையை விட்டு நீக்க வேண்டும் என்பதாக ஒரு வீடியோ போடுகிறார்.
கிறிஸ்துவுக்குள்ள சில யூடியூபர்கள் அந்த யூடியூபர் மூஞ்சியெல்லாம் பாருங்க, இவங்களெல்லாம் எல்லாமே இந்த திருட்டு பசங்க, கஞ்சா அடிக்கிறவங்க, பொறுக்கிறவன், திருடுறவன் மாதிரி தான் இருக்கான். இவனுக்கெல்லாம் ஒரு கூட்டம் போய் அங்க போய் அந்த சேனல், தயவுசெய்து சொல்கிறேன், இப்படிப்பட்ட யூடியூப் சேனல் கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாய் பேசுகிற குழி முசல்கள், திராட்சை தோட்டத்தை கெடுக்கிறவர்கள், சன்பல்லாத்து தொபியாவை போன்றவர்கள், இவர்கள் எல்லாம் கிறிஸ்தவத்திலிருந்து நீக்கப்பட வேண்டும்.
வேதாகமம் சொல்லுகிறது, கிறிஸ்தவத்துக்குள்ளே சபைக்குள்ளே ஒரு உபச்சாரக்காரன் இருந்தால், john jebaraj போல உபச்சாரக்காரன் கள்ளக்காதலி வைத்திருந்தால், தப்பா சிறு பிள்ளைகளிடத்துல தப்பாக நடக்கிற இப்படி பண ஆசை உள்ளவன், இவர்களையெல்லாம் சபைக்கு புறம்பாக்க வேண்டும் என்று சொல்லி வேதாகமம் சொல்லுகிறது, பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறான். ஆனால் இந்த பிஷப் என்கின்ற பெயரில் இருக்கின்ற கள்ளன் சாமேசுதாஸ் என்ன சொல்லுகிறான்? அவன் என்ன சொல்லுகிறான் என்றால், அப்படி உபச்சாரம் செய்கிறவர்களையெல்லாம் நாம் பாதுகாக்க வேண்டும். இப்ப john jebaraj போன்றவர்களை எல்லாம் நாம் பாதுகாக்க வேண்டும், அவர்களையெல்லாம் நாம் உயர்த்தி வைக்க வேண்டும், அவர்களிடத்திலே பணத்தை பெற்றுக்கொண்டு இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் தவறு என்று சொல்லி பேசுவார்கள் அல்லவா? பவுல் அன்றைக்கு உபச்சாரம் செய்தவனை உங்கள் சபையை விட்டு ஏன் நீக்காமல் இருக்கிறீர்கள், இது தப்பு என்று சொல்லி பவுல் பேசினார் அல்லவா? அப்படி தப்பு என்று சொல்லி பேசுகிறவர்களை எல்லாம் சிறையில் அடைக்க வேண்டும், அவர்களை எல்லாம் முடக்க வேண்டும், அவர்களை சபைக்கு புறம்பாக்க வேண்டும் என்று சொல்லி பேசுகிறவன் எப்படி இருக்கிறது பாருங்கள். இந்த சேனல்களை எல்லாம் முடக்குவதற்காக எல்லாருக்கும் வழிமுறைகளை எல்லாம் சொல்லித்தரப்போகிறாங்க. அதை கேட்டு பின்பற்றிக் கொள்ளுங்கள்.
கிறிஸ்தவ ஊழியக்காரனை கொச்சைப்படுத்திக் கொண்டிருக்கிற இவனுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று விரும்புகிறான். அது சீக்கிரத்துல வரும். அடுத்த கட்டம் அவங்களுக்கு இதுதான். ஏன்னா RSS, BJP, Bajrangi இந்துத்துவாவை விட இவர்கள் மிக மோசமான கேவலமாக உள்ளுக்குள்ளா இருந்து வேலை செய்கிறவர்கள். தயவுசெய்து சொல்றேன், அதை பார்க்கணும்னா ஸ்ட்ரைக் கொடுங்க. அதுக்கு கம்யூனல் ஸ்ட்ரைக் கொடுத்தீங்கன்னா ஒரு 100 பேர் 200 பேர் கொடுத்தீங்கன்னா அந்த சேனல் மறுபடியும் மறுபடியும் மூடப்படும். இதெல்லாம் செய்யணும். அடுத்து உங்களுக்கு எல்லாருக்கும் நான் நல்ல காணொலியை போடுறேன், இது எப்படி இவங்க எல்லாம் க்ளோஸ் பண்ணதுன்னு. இவங்களெல்லாம் தொடர்ந்து இதை போய் இது ஃபார்வர்ட் வேற பண்றான் நிறைய பேர்.
சரி, நான் இதை ஏதாச்சும் தீமைக்கு துணை போவதற்காக எந்தெல்லாம் எக்ஸ்ட்ரீமுக்கெல்லாம் போகிறார்கள். இதற்கு முந்தைய வீடியோவிலே பணம் பரிமாறப்படுகிறது, அரசியல் பேரம் நடக்கிறது என்கிறதை ஆதாரத்தோடு தான் காண்பித்திருந்தேன். இப்பொழுது பார்த்தீர்கள் என்றால் மிரட்டல், அதிகாரத்தை பயன்படுத்தி மிரட்டுகிறார்கள். தங்களுக்கு தெரிந்த அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள் என்றால் அவர்களை பயன்படுத்தி மிரட்டி தங்கள் காரியத்தை சாதிக்க நினைக்கிறார்கள். இதுதான் இவர்களுடைய வழி. ஆனால் இன்றைக்கும் அநேகர் அவர்களை பின்பற்றி தானே போகிறீர்கள். இது கிறிஸ்தவ வழியா? இது கிறிஸ்தவமா? இது அவர்களுக்கும் கிறிஸ்தவத்துக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனால் இன்றைக்கும் அநேக பால் தங்கையா போன்றவர்கள், அகத்தியன் போன்றவர்கள், அமெரிக்காவில் ஒரு பெண், அவர்கள் இவர்கள் என்று சொல்லி ஏகப்பட்ட பாஸ்டர்கள் பேரில் இருக்கிறவர்கள் இப்படிப்பட்ட அயோக்கிய கூட்டத்துக்கு வக்காலத்து வாங்கி கொண்டும் அவர்களுக்கு ஆதரவாக பேசியும் இருக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்களுக்கு கீழாக ஒரு கிறிஸ்தவர் கொஞ்சம் இருப்பார்கள் அல்லவா? அவர்களை எப்படிப்பட்டவர்களாக அவர்களை உருவாக்குகிறார்கள்.
அவர்களுடைய நிலைமை மிக மிக கவலைக்கிடமாக இருக்கிறது. அப்போ தவறான நபர்களை பின்பற்றி கொண்டிருக்கிற மக்களை தயவு செய்து அவர்களை விட்டு வெளியே வாருங்கள். அவர்கள் உங்கள் ஆத்துமாக்களை நரகத்துக்கு கொண்டு போகிறவர்கள். அவர்கள் நீதிக்கு பகைஞர்கள், அநியாயத்துக்கு துணை போகிறவர்கள். தன் அநியாயத்துக்கு துணை போவதற்காக எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போகிறவர்கள். அவர்களை விட்டு விலகுங்கள்.